முதல் முறையாக கடல் வழியாக ஊடுருவி தாக்கிய ஹமாஸ் முறியடிக்கப்பட்டதாக இஸ்ரேல் அறிவிப்பு. முதல் முறையாக கடல் வழியாக ஊடுருவி ஹமாஸ் தாக்குதல் நடத்த முயற்சித்த நிலையில் அதனை முறியடித்ததாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து ஹமாஸ் வெளியிட்ட அறிக்கையில், தங்களது ஃப்ராக்மேன் படைப்பிரிவு கடல் வழியாக இஸ்ரேலின் ஜிகிம் கடற்கரையை நெருங்கி அங்கு இஸ்ரேல் படையுடன் மோதி வருவதாக தெரிவித்தது. ஃப்ராக்மேன் படைப்பிரிவு என்பது ஆழ்கடலில் மூழ்கி நீந்தி சென்று தாக்கும் தனிநபர்களை கொண்ட குழு ஆகும். குறிப்பிட்ட தூரம் வரை கடலில் சென்று பிறகு தண்ணீரில் குதித்து மூழ்கி சென்று கடற்கரையை அடைந்துள்ளதாக தெரிகிறது. எனினும் இந்த தாக்குதலில் தங்கள் தரப்பிலோ இஸ்ரேல் தரப்பிலோ ஏற்பட்ட சேதங்கள் குறித்தும் ஹமாஸ் எதுவும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் இதனை உறுதி செய்துள்ள இஸ்ரேல் ஹமாஸின் தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாகவும் சிலரை சுட்டுக் கொன்றதாகவும் கூறியுள்ளது. எத்தனை பேர் என்ற விவரத்தை இஸ்ரேல் வெளியிடவில்லை. மேலும் அவர்கள் பயன்படுத்திய சுரங்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வான்வெளியில் குண்டு வீசியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை முறியடிக்க கடல், வான், தரை என 3 முனை தாக்குதலை நடத்தியதாகவும் இஸ்ரேல் கூறியுள்ளது. இதில் 4 பேர் வரை கொல்லப்பட்டதாக ஒரு ஹீப்ரு ஊடகமும் 8 பேர் வரை கொல்லப்பட்டதாக மற்றொரு ஊடகமும் தெரிவித்துள்ளது. எண்ணிக்கையை இஸ்ரேல் ராணுவமோ ஹமாஸோ வெளியிடவில்லை. முற்றிலும் முடக்கப்பட்ட நிலையில் ஹமாஸ் எந்த நவீன ஆயுதமும் இன்றி தாக்குதலுக்கு முயன்றிருப்பது தெரியவந்துள்ளது.